வீடியோ போட்டு 10 நிமிஷம் ஆகல, இல்ல இந்த போட்டோ போட்டு 10 நிமிஷம் ஆகல, இல்ல இப்படி பண்ணி வச்சிருக்கீல எருமாட்டு பையில. நீ கையில மாட்டின மாட ஆள் கடிச்சு புழிஞ்சு எடுத்துருவேன் எருமாட்டு பையில. இப்படி போட்டா நாளைக்கு அவங்க என்ன நினைப்பாங்கங்கிறேன். நண்பர்களே, டாப் குக்கு டூப்புக்கு எப்படி இருந்துச்சு? நல்லா இருந்துச்சா? ஏன்னா ரொம்ப சூப்பராக இருக்கு. நான் எல்லா கமாண்டையும் பார்த்தா ரொம்ப சூப்பராக எல்லாம் நல்லா இருந்தாங்க. ரொம்ப சந்தோஷமா இருக்கு. என்ன நம்ம இருக்க மாதிரி தான் இருந்தோம். சரி, இன்னும் நம்ம கொஞ்சம் ஃபன் பண்ணுவோம். என்ன அது போக வந்து இல்லை 12 மணி நேரம் கஷ்டப்பட்டு 14 மணி நேரம் கஷ்டப்பட்டு வாங்கி அவங்க சூட்டை எடுத்து உனக்கு இங்கே வந்து வீடியோவில் போட்டு விட்டாச்சுன்னா நீ 2 செகண்ட்ல செல்லை எடுத்து டங் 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 கமெண்ட் அடிக்க. என்ன அடிக்கா நீ? அசிங்கமா அடிக்கா. அப்படி இருக்கு இப்படி இருக்கு இப்படி இருக்குன்னு அடிக்கா. அட பேயில போகணும்ல, அந்த கஷ்டம் தெரிய மாட்டேக்கு. நீ 2 நிமிஷம் செல்ல எடுத்து அடிக்கிறத மட்டும் உடனே அடிச்சுட்டு போயிடுறா. உங்க இதை என்னது அப்படியே கீழே பிடிச்சி பிசுக்கி புழுங்கி சாராக்கி குடிச்சா தானே சரியா வரும். செத்தா பயிரலா செத்தா பயிரலா. கமாண்ட அசிங்க அசிங்கமா அடிக்கணும். அசிங்க அசிங்கமா ஒரு இது போற்ற முடியாது. அதை காட்டுங்க இதை காட்டுங்கன்ட்டு ஆளு சைஸா.